புதினா என்பது ஒரு சிறந்த இயற்கை ஹெர்ப் ஆகும். இதில் Vitamin A, Vitamin C, Vitamin B, Iron, Calcium, Magnesium, Zinc போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி தோல் மற்றும் கண்கள் ஆரோக்கியமாக இருக்க உதவுகின்றன. மெக்னீசியம் அதிகம் இருப்பதால் இதயம் மற்றும் நரம்பு அமைப்பு நன்றாக செயல்படுகிறது. ஜிங்க் உள்ளதால் இம்யூன் சிஸ்டம் வலுவடைகிறது. அயன் அதிகம் இருப்பதால் இரத்த சோகையை குறைத்து சக்தியை அளிக்கிறது. கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் காப்பர் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகின்றன. மற்றும் விட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நம் உடலில் உள்ள செல்களை பாதுகாக்கும். புதினா செரிமானத்தை மேம்படுத்தவும், மவுத் ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கவும், வயிற்றுப்புண் மற்றும் சிறிய செரிமான பிரச்சினைகளை குறைக்கவும் உதவுகிறது. தினமும் புதினா சாப்பிடுவதால் எனர்ஜி லெவல்ஸ், மென்டல் கிளாரிட்டி மற்றும் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் போன்ற பல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பெற முடியும். அதனால் புதினா உங்கள் உடல் மற்றும் மனநலனை மேம்படுத்த உதவும்.